ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா செட்டிநாயக்கம்பட்டி பிள்ளையார் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் ஸ்ரீ மொபைல்ஸ்னு ஒரு கடை இருக்குது. அந்த கடைக்கு தான் வந்திருக்கோம். அங்கே வந்து headphone, cover, charger, Bluetooth speaker இதெல்லாம் கம்மியான ரேட்டில் கொடுக்குறாங்கன்னு கேள்விப்பட்டோம். போய் அவங்கள்ட்ட ரேட்டை விசாரித்து நம்ம நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் வாங்க. கீழே வந்து ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அக்கா வணக்கம்க்கா.
ஆ வணக்கம் தம்பி.
அக்கா, இது நம்ம கடையில் வந்து ஆஃபர் போட்டிருக்காங்கன்னு கேள்விப்பட்டோம். ஆஃபர் உண்மையாங்க அக்கா?
ஆ ஆமாம் தம்பி.
அக்கா, இந்த ஹெட்ஃபோன்லாம் எவ்வளோங்கக்கா வருது?
இது ஒரு பீஸு நூறுரூபா வரும் தம்பி. ரெண்டு எடுத்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா வரும்.
சரிங்கக்கா. இதுங்கக்கா?
இது ஒரு இது அறுபது ரூபா வரும். ரெண்டு எடுத்தால் நூறுரூபா.
சரிங்கக்கா. இது இது இதோட விலைங்கக்கா?
இது வந்து ஹை குவாலிட்டியாக இருக்கும் தம்பி. இது வந்து ஒன்றே நூற்றி ஐம்பது ரூபா வரும்.
இதுக்கு ஆஃபர் இல்லைங்களாங்க்கா?
இதுக்கு ஆஃபர் வராது தம்பி.
சரிங்கக்கா. இதுங்கக்கா?
இது ஒன்று வந்து நூறுரூபா, ரெண்டு எடுத்தால் நூற்றி ஐம்பது ரூபா வரும் தம்பி.
இதுங்கக்கா?
இந்த ஹெட்ஃபோனு இரநூறுபா, ஒன்று மட்டுமே இரநூறுபா வரும். நூ நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிக்கலாம்.
சரிங்கக்கா. ப்ளூடூத் ப்ளூடூத் ஸ்பீக்கர்லாம் பார்த்தீங்கன்னா கம்மியான ரேட்டில் தான் இருக்குது. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபது ரூபா போட்டிருக்காங்க. ஆனால் ஆனால் நம்ம கொடுக்குறது வந்து முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இதோட விலையை ஐநூறுரூவா போட்டிருக்காங்க. ஆனால் நமக்கு இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இதோட விலை இரநூத்தம்பது ரூபா கொடுத்துருக்காங்க. ஆனால் நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க நமக்காக. அப்புறம் வந்து இந்த கவர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் நூறுரூவா தான் நண்பர்களே. வெறும் நூறுரூவா தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்குல ஆஃபர் இருக்குது நண்பர்களே. ஐம்பது ரூபாய்க்கு கவர் இருக்குது நண்பர்களே. ஃபைவ் ஜி செல்லு கவர். அப்புறம் லைட்ஸ்லாம் இருக்குது நண்பர்களே. அப்புறம் வந்து எல்இடி லைட்லாம் இருக்குது. எல்இடி லைட்லாம் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. பென்ட்ரைவ், மெமரி கார்டுலாம் இருக்குது நண்பர்களே. ரிமோட் இருக்குது, ரிமோட்லாம் இருக்குது, சார்ஜர் இருக்குது. எல் எல்லாமே கம்பெனி ஐட்டமாக வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து ஃபேன்சி ஐட்டமும் வச்சுருக்காங்க. செல்லும் செகண்ட்ஸில் வாங்கி தராங்க. ரெண்டாயிரம் ரூபாயில இருந்து செல்லெல்லாம் வாங்கி தராங்க நண்பர்களே. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான ரேட்டில் இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்களும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தான் இது பண்ணிட்டு இருக்கோம். ஆமாங்க நண்பர்களே. அப்புறம் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு, இந்த நாலு கவரோட விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் இரநூறுவா தான். வேற இரநூறுவாய்க்கு தான் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து அள்ளிட்டு போகலாம் நண்பர்களே. இங்கே பாருங்க, ஒரு ஒரு இதுலேயும் ரெண்டு ரெண்டு இருக்குது. நீங்கள் வந்து எவ்வளோ உங்களுக்கு பிடிச்ச மாடலை சொல்லி வாங்கிக்கலாம். அவங்க ஃபோட்டோ ஃப்ரேமும் பண்ணி தராங்க. பின்னாடியே ஃபோட்டோ ஃப்ரேமு, ஸ்டிக்கரிங்கு, லேப்டாப்புக்குலாம் ஸ்டிக்கர் ஒட்டி தராங்க, ஜெராக்ஸ் எடுக்கிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க நண்பர்களே. நீங்கள் ஆதரவு கொடுங்க உங்களுக்கு. நாங்களும் ஆதரவு கொடுத்து தான் வந்திருக்கோம். லைட்ஸ்லாம் விற்கிறாங்க. Light, L E D light, torch light, அப்புறம் ஸ்கூலுக்கு தேவையானது வச்சுருக்காங்க. சார்ஜர், கம்பெனி சார்ஜர் வச்சுருக்காங்க. எல்லாமே வச்சுருக்காங்க. இப்போ வந்து அக்கா சொல்லுவாங்க. அக்கா சொல்லுங்கக்கா. எவ்வளோங்கக்கா இது?
இது சின்ன டார்ச் லைட்லாம் முந்நூறுரூபா வரும் தம்பி. நாங்கள் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
அக்கா, இது பெரிய டார்ச்சுக்கா.
இது நானூற்றி ஐம்பது ரூபா வரும், இரநூறுவாய்க்கு கொடுக்குறோம் தம்பி.
வந்தோடனே அக்காட்ட கேட்டேன், எல்இடி லைட்லாம் இருக்காக்கான்னு. எல்இடி லைட் இருக்குன்னாங்க.
ஆ அதெல்லாம் இருக்குது தம்பி. ஒன் இயர் வாரண்டியோட
ஒன் ஒன் இயர் வாரண்டியோட இருக்கு நண்பர்களே. நீங்கள் இங்கே வாங்க, நாங்கள் கேரண்டிக்கு தரோம். ஒன் இயர் வாரண்டியோட இருக்கு. கரண்ட் போனாலும் எரியக்கூடிய லைட்டு வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
வெறும் தொ
ஃபைவ் ஜி பென்ட்ரைவ் இருக்குது, நீங்கள் வந்து வாங்கிக்கலாம்.
பாட்டு ஏற்றிக்கலாம்.
மெமரி கார்டு பாட்டு ஏற்றிக்கலாம், படம் ஏற்றிக்கலாம். அப்புறம் வந்து இது என்னன்னு கேட்டேன் அக்காட்ட. இது வந்து சின்ன குழந்தைங்க விளாட்றதுக்காகவே சொன்னாங்க. நீங்கள் ஓப்பன் கூட பண்ணி காட்டுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பழனியில் விற்கிது. பார்த்தோம் பழனியில் ஒரு வாட்டி. அப்புறம் அக்காட்ட கேட்டோம், தம்பி நம்ம கடையில் இருக்குப்பா வாப்பான்னாங்க. பின்னாடி பாருங்க, ஆன் ஆஃப் பண்ணுறது இருக்கும். இந்தா இங்கே இருக்குது, ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதாக இருக்குது. இப்போ வந்து நம்ம எழுகுது எழுகுது. இப்போ என் பேர் எழுதுகிறேன், கோபின்னு எழுதியிருக்கேன். இந்த எரேஸ் பட்டன் அமுக்கணும்னா அது வாட்டில் ஆஃப் ஆயிரும். இதோட விலை எவ்வளோன்னு கேட்டோம் அக்காட்ட. வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபா தான் சொன்னாங்க. நீங்கள் பிடிச்சிருந்தா வந்து வாங்கிக்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கும் இருக்குது, நகை செட் இருக்குது. இது வந்து அக்காட்ட வந்து நாங்கள் கேட்டோம், என்னக்கா இவ்வளோதான் இருக்குன்னு. தம்பி வித்துருச்சுப்பா எல்லாமே அப்படின்னாங்க. நீங்கள் ஆர்டர் சொன்னீங்கன்னா நாங்கள் ரெண்டே நாளில் ரெடி பண்ணி கொடுத்துருவோம்ப்பா அப்படின்னாங்க அக்காட்ட. அப்புறம் பேக் இருக்குது, ஸ்கூலுக்கு போகிற லஞ்ச் பேக்கு. பேக் எவ்வளோக்கா வருது? மிக்கி மவுஸ் போட்டுலாம் போட்டிருக்குங்கக்கா. சின்ன குழந்தைங்க விளாட்றதாக்கா?
ஆ சின்ன குழந்தைகள்லாம் விளையாடுறதுக்கு இது.
ஓப்பன் பண்ணி கட்ட முடியுமாங்க்கா?
இந்த
ஓப்பன் பண்ணிக்கா.
ஸ்பீக்கரு சார்ஜரோட வந்துடும்.
நண்பர்களே, இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கரு சார்ஜரோட வந்திருக்கு. ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது, குவாலிட்டியாக இருக்கும் போல இருக்குது. இது வந்து வாய்ஸ் எல்லாம் இருக்குது நண்பர்களே. இப்போ நம்ம இதை அமைக்கிட்டு பேசிக்கலாம் போல இருக்குது. காய்கறி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்ல இதாக இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா வாங்கிக்கலாம். அப்புறம் வந்து ப ஆ பாட்டு போட்டுக்கலாம்.
சின்ன குழந்தைகளுக்கு பாட்டு போட்டு விட்டா நல்லா கேட்கும். மிக்கி மவுஸ் அதனால
சார்ஜரோட தான் வருது, சார்ஜர் போட்டுக்கலாம். இதோட விலை அக்காட்ட எவ்வளோன்னு கேட்டேன். வெறும் நூற்றம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்களாம். இதோட விலை வந்து முந்நூறுரூவா வருது அக்கா. ஆனால் பாதி ரேட்டுக்கு தரேன்னாங்க, நூற்றம்பது ரூபாய்க்கு தரேன்னு சொல்லியிருக்காங்க. வாய்ஸ் எல்லாமே இருக்குது நண்பர்களே, நீங்கள் வாங்கிக்கலாம். இது பாருங்க, இது கூட இருக்குது நண்பர்களே. பார்த்தீங்கன்னா டெம்பர்லாம் ஒட்டி தராங்க பாருங்கள். டெம்பர் பா காட்டினாங்க, தம்பி திறந்து கூட பார்த்துக்கப்பான்னு. நல்லா இருக்குது டெம்பர்லாம். டெம்பர் வெட்டுறதுக்கு வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபா தானா. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் ஆஃபர் போட்டிருக்காங்களாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே மாற்றுறதுக்கு ஆயிரம் ரூபா தானா. ஆயிரம் ரூபா டிஸ்பிளே மாற்றினீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு ஒரு டெம்பரு கவர் ஃப்ரீ தருவாங்களாம். அப்புறம் வந்து ரெண்டா ஒரிஜினல் டிஸ்பிளே போட்டிங்கன்னா கவரு டெம்பரு ஹெட்ஃபோன் ஃப்ரீயாக தராங்களாம். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம என்ன பார்க்கணும்னா ரிமோட்டுக்கு வந்துருக்கோம் நண்பர்களே. ரிமோட்டும் நிறைய கலெக்ஷன் நிறையா கலெக்ஷன் வச்சுருக்காங்க. எல்லா வகையான இதுக்கும் ரிமோட் வச்சுருக்காங்க. எவ்வளோன்னு கேட்டால் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபா வந்து ஆரம்பிக்குதுங்கிறாங்க. ரிமோட் எல்லாமே நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குது.
எல்லாமே
இங்கே பாருங்கள், ரிமோட்லாம் நல்லா குவாலிட்டியாக இருக்குது. அவங்களே இது ரெண்டு மாதம் வாரண்டியோட தராங்க. தம்பி ரெண்டு ரெண்டு மாதம் வரைக்கும் டைம் இருக்குப்பா, நீங்கள் கீழே போடாமல் நல்லா இருக்கும்ப்பா, ரிமோட்லாம் நல்ல ரிமோட்ப்பா அப்படின்னாங்க. நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குது.
எஸ்சிவி இருக்குது, ஏர்டெல் இருக்குது,
எஸ்சிபி எல்லா வகையான ரிமோட்டும் இருக்குது. ரிமோட்டும் நீங்கள் தேவைன்னா வாங்கிக்கலாம் நண்பர்களே. நம்ம கடையில் எல்லாமே இருக்குது நண்பர்களே. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பட்டன் செல்லுக்கு சார்ஜரு, ஜியோ செல்லுக்கு சார்ஜரு, தோடு வகைகள். அப்புறம் வந்து அக்கா அது என்னக்கா அது கரண்ட் போனால் சார்ஜர்
மல்டி சார்ஜர்.
அதுதான்.
இது எல்லா வகையான டேட்டா கேபிளுமே இருக்குது. சி டைப்பாக இருக்கட்டும், நார்மல் டைப்பாக இருக்கட்டும், வெறும் ஹெட்டு மட்டும் இருந்துச்சுன்னா கேபிள் மட்டும் கூட வாங்கிக்கலாம். பேட்ரிஸ் எல்லாமே இருக்குது. ஜியோ பேட்ரி, நோக்கியா பேட்ரி எல்லாமே அவைலபிள் இங்கே. சர்வீஸ்லாம் உடனே உடனே பார்த்து கொடுத்துடலாம். டிஸ்பிளேலாம் மாற்றுறதா இருந்தால் ஒரு மணி நேரத்தில் மாற்றி கொடுத்துடலாம். டிஸ்பிளே மாற்றினா ஃப்ரீ ஆஃபர் போட்டிருக்கோம் நாங்கள். டிஸ்பிளே மாற்றினா டெம்பரு, கவரு, ஹெட்ஃபோனோட ஃப்ரீயாக கொடுக்குறோம் எல்லாமே. ரிமோட்டு எல்லா வகையான ரிமோட்டுமே இருக்குது. எல்லாமே இங்கேயே வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். முக்கியமாக ஃபாலோ பண்ணுங்கள். வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டாடா, பாய்.